2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் நாளைய தினமான மார்ச் மாதம் 29ஆம் திகதி நிகழப்போகிறது. சுமார் 100 வருடங்களுக்கு பின் நிகழும் அரிய சூரிய கிரகணம் இதுவாகும். 2025ஆம் ஆண்டில் 2 சூரிய கிரகணங்கள் நிகழும் என்று நாசா கணித்துள்ளது. இரண்டாவது சூரிய கிரகணம் செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி நிகழும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் முதல் சூரிய கிரகணம் நாளைய தினமான மார்ச் மாதம் 29ஆம் திகதி பகுதி சூரிய கிரகணமாகும். மேலும் இந்த சூரிய கிரகணம் சில இடங்களில் மட்டுமே தெரியப்படும். இந்த நிலையில் இந்த சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது, எந்த நேரத்தில் நிகழப்போகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். மார்ச் மாதம் 29ஆம் திகதியான நாளைய தினம் முதல் சூரிய கிரகணம் நிகழவிருப்பது எந்த நேரத்தில், எப்படி பார்ப்பது? நாளைய தினம் நிகழவுள்ள சூரிய கிரகணத்தின் திகதி, நேரம் மற்றும் பல்வேறு தகவல்கள் குறித்து இந்த காணொலி மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்க்க முடியாது என்று சொல்லப்படுகிறது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் செல்லும் போது பகுதி அளவாக அல்லது முழுவதுமாக சூரிய ஒளி தாக்கப்படும். இதனை சூரிய கிரகண நிகழ்வு என்று கூறுவார்கள். அதன்படி நாளைய தினம் இந்த நிகழ்வு அரங்கேறவுள்ளது. தற்போதைய நிலவரப்படி சூரியனின் ஒளியை குறிப்பிட்ட பகுதி மட்டுமே சந்திரன் மறைக்கிறது. அதன் காரணமாக இது பகுதியளவு சூரிய கிரகணமாக அறியப்படுகிறது. இந்த கிரகணம் பகுதியளவாக நிகழ்கிறது. இது இரட்டை சூரிய உதய கிரகணம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அரிய நிகழ்வாக சூரியன் 2 முறை உதயமாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிகழ்வை உலகின் பல பகுதிகளிலிருந்தும், அதாவது அமெரிக்கா, கனடா, கிரீன்லாந்து மற்றும் ஐஸ்லாந்தின் சில பகுதிகளில் உள்ளவர்களுக்கு பார்க்க முடியும். பகுதி சூரிய கிரகணத்தை எப்படி பார்ப்பது? வரவிருக்கக்கூடிய பகுதி சூரிய கிரகணத்தை காண நீங்கள் ஆர்வமாக இருந்தால் உங்களுடைய வீட்டிலிருந்து பல்வேறு ஆன்லைன் தளங்களில் இந்நிகழ்வை காணலாம். இந்திய நேரப்படி பகுதி சூரிய கிரகணம் மார்ச் மாதம் 29ஆம் திகதி அன்று மதியம் 2:20:43 தொடங்கி அதன் அதிகபட்ச கிரகணத்தை மாலை 4:17:27 அடைந்து மாலை 6:13:45 முடிவடையும். முழு நிகழ்வும் சுமார் 4 மணி நேரம் நீடிக்கும். இந்த சூரிய கிரகணம் சில இடங்களில் சூரிய உதயத்துடன் இணைவதால் இது 2 சூரிய உதயங்கள் போன்ற மாயையை உருவாக்கும். சூரியன் உதிக்கத் தொடங்கும் போது கிரகணம் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும். கிரகணம் முடியும் நேரத்தில் சூரியன் மீண்டும் உதயமாவது போல தோன்றும். இது இரட்டை சூரிய உதய நிகழ்வாக மாறும். timeanddate.com அறிக்கையின்படி பகுதி சூரிய கிரகணம் 814 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு தெரியும். இது உலக மக்கள் தொகையில் 9.94% இருப்பினும் 44,800 நபர்கள் மட்டுமே கிரகணத்தை அதன் உச்சத்தில் காணும் வாய்ப்பை பெறுவார்கள். இந்த சூரிய கிரகணத்தை காணக்கூடியவர்களில் நீங்களும் இருந்தால் கிரகணத்தின் போது சூரியனை நேரடியாக பார்க்கக்கூடாது.
சரியான கண் பாதுகாப்பு உபகரணங்கள் இல்லாமல் சூரிய கிரகணத்தை நேரடியாக பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஏனெனில் இது கடுமையான விழித்திரை சேதத்தை ஏற்படுத்தும், உங்கள் பார்வையை நிரந்தரமாக பாதிக்கும். சந்திர கிரகணம் போலல்லாமல் சூரிய கிரகணங்களுக்கு கண் காயங்களை தடுக்க சிறப்பு பார்வை உபகரணங்கள், சூரிய கிரகண கண்ணாடிகள் அல்லது பாதுகாப்பு கருவிகளை எப்போதும் பயன்படுத்த வேண்டும். இல்லையென்றால் நிரந்தரமாக நீங்கள் உங்கள் பார்வையை இழக்க நேரிடும்.